வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தகவலை சிந்திப்போம். விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேல் நாட்டார விருந்து கலைச்சு காட்ட போறண்டி, அஞ்ஞானத்தை அழிக்க போறண்டி, அணுசக்தியால் ஆயுள் விருத்தி பண்ண போறண்டி அப்படின்னு ஒரு அருமையான சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு பாடலை பாடுவார் N.S.கிருஷ்ணன் அவர்கள். N.S.கிருஷ்ணன் அவர்கள் திரைப்பட துறையில் விடுதலை போராட்ட சிந்தனைகளை வளர்த்தவர், பகுத்தறிவு கருத்துக்களை விதைத்தவர், அறிவியல் மனப்பான்மையை ஊக்குவித்தவர். அந்த மா மனிதனுடைய நினைவு நாள் ஆகஸ்ட் 30. திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஊடகம். மக்களுக்கு செய்திகளை எளிதில் எடுத்துக்கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஊடகம். அந்த ஊடகத்தின் வழியாக பல நல்ல செய்திகளை கொண்டு சென்றவர் மா மனிதர் N.S.கிருஷ்ணன் அவர்கள். அதனால தான் அவரை போற்றுகிறோம். எத்தனையோ நடிகர்கள் வந்தார்கள், போனார்கள், நடித்தார்கள், சென்றார்கள், வென்றார்கள். ஆனால் அந்த மாமனிதருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். காரணம் அவருடைய சமுதாய சிந்தனை. எனக்கு N.S.கிருஷ்ணன் ஐயா அவர்களைத்தான் பிடிக்கும். மற்ற கிருஷ்ணனெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் யார் ஒருவர் தன்னுடைய சுயநலம் பார்க்காது பொது நலம் விரும்புகிறார்களோ அந்த மனிதரை நாம் போற்ற வேண்டும். உங்கள் வீடுகளில் குழந்தைகளுக்கு N.S.கிருஷ்ணன் அவர்களுடைய வேடம், மாறு வேடம் தரித்து அவர்களுக்கு N.S.கிருஷ்ணன் பற்றிய தகவல்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களும் அறிவு விருத்தியாகும், அனைவருக்குமே அது பயன்படும் வகையில் இருக்கும். ஏன்னா மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. அதை விடுத்து அஞ்ஞானத்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், உழைக்காதவர்கள் மற்றவர்களை ஏய்த்து பிழைக்க முடியும். இதுதான் அஞ்ஞானத்தால் செய்கிறது. விஞ்ஞானத்தால் தான் எல்லா வளர்ச்சிகளும் மேம்பாடுகளும் அடைய முடியுமே ஒழிய மனிதர்களை பல பல சிக்கல்களிலிருந்து கொடிய தொற்று நோய்களிலிருந்தெல்லாம் காப்பாற்றியது விஞ்ஞானம், மருத்துவமே ஒழிய இந்த மூட நம்பிக்கைகள் அல்ல. அதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறதெல்லாம் உழைக்காத மற்றவர்களை ஏய்த்து பிழைக்கக்கூடியவர்கள் கற்பித்த ஒன்று. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்கேருந்து ஒரு வந்திருக்கு, குறுகிய ஒரு மனப்பான்மை கொண்டவர்கள், சுயநலவாதிகள் இந்த மூட நம்பிக்கைகளை கற்பித்து அதன் மூலம் பிழைப்பு நடத்துகிறார்கள் என்பதை மானமுள்ள மனிதர்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இந்த நாளில் அந்த மாமனிதர் புகழ் வாழ்க என்று வாழ்த்துவோம். மக்கள் மத்தியில் நாடெங்கும் அறிவியல் மனப்பான்மை வளர்க என்று ஒரு வேண்டுகோளோடு, ஒரு சூளுரையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.